அனைவருக்கு வணக்கம். Nee naan Kadhal new promo. அபியை வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அபியை வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க. அபிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்னால் இதை மறக்கவே முடியாது, ஏன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்றாங்க. அபி, நான் உனக்கு நிறையவே கஷ்டங்களை கொடுத்துட்டேன், ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேன். ஆனால் இனிமேலாச்சும் வந்து உனக்கு அப்படி கொடுக்கக்கூடாதுன்னு தான் நான் எப்படி ஒரு சர்ப்ரைஸ் பண்ண உனக்கு அப்படின்றாங்க. ஹாப்பி நியூ இயர் விஷ் பண்ணி ரொம்பவே அபியை சந்தோஷப்படுத்துறாங்க. அபிக்கு அதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு அந்த அளவுக்கு நிறைவாக இருக்குது. உண்மையிலேயே மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. இந்த நாளை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்றலாம் சொல்லி ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா சிவா வீட்டுக்கு போகலான்றாங்க. உடனே என்ன அபி ரெண்டு பேரும் எங்கேயோ போயிட்டு வரீங்கன்றாங்க. அக்கா இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சுக்கான்ட்டு நடந்த விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே அந்த அளவுக்கு ஹாப்பியாகிறாங்கன்னு, நீயும் ராகவும் எப்போவும் சந்தோஷமாக இருக்கிறதா எனக்கு வேணும், நீங்கள் அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கணுன்றாங்க. அக்கா அவர் ஒரு நேரம் நல்லா இருக்காதுக்கா, அடுத்த நேரம் வந்து அவர் எப்படி மாறுறாருன்னே சொல்ல முடிய மாட்டேங்குது. அபி எனக்கு தெரியும், கண்டிப்பாக உன்னை ராகவ் நல்லா பார்த்துப்பாரு. அவருக்கு வந்து இது மாதிரி எல்லாம் இருக்குதா, ஆனால் அதுக்காக வந்து அவர் கெட்டவர் கிடையாது சரியா. எனக்கு என்னவோ அவர் எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டாரு, உன்னை நல்லா பார்த்துப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அபி அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே அபியும் ரொம்பவே ஹாப்பி ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.